இப்போ இது பார்த்தீங்கன்னா அந்த இங்கே வந்து பழமையான பில்டிங் ஃபுல்லாக நிறைய இருக்கும். இந்த ஏரியாவில் ஃபுல்லாக பழமையான பில்டிங் இல்லை வெள்ளரி இல்லை லெமன் எல்லாமே இதை போட்டு ஊற வச்சுருக்காங்க. அந்த தண்ணி வந்து குடித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. தங்கள் சட்ட நிலையை சரி செய்ய இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம அப்துலுக்கு வந்து சாப்பாடு வாங்குறதுக்கான்னு போய்கிட்டு இருக்கோம். இப்போ என்னாச்சுன்னா இந்த வாரம் ஃபுல்லாகவே அப்துல் வந்து ஸ்கூலுக்கு போகல. இவன் போவான் போவான் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வீடியோ போடணும்னு நினச்சிருந்தேன். இவன் போகவே இல்லை. இன்றைக்கும் போகல கடைசியில். சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி அப்புறம் லீவ் தான் போல இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கி காலைல எழுப்பி எனக்கு சாப்பாடு வேண்டாங்க அப்படின்ட்டுருக்கான். அதனால் பார்த்தீங்கன்னா இப்போ அவனுக்கு சாப்பாடு வாங்குறதுக்கு நம்ம மேக்டொனால்ட்ஸ் வந்திருக்கோம். இப்போ நம்ம அப்படி உள்ளே போயிட்டு டிரைவ் த்ரூவில் நின்று அவனுக்கு சாப்பாடு அவன் சொன்ன சாப்பாடு முதல்ல வாங்குவோம். இப்போ அப்துலுக்கு வந்து நம்ம சாப்பாடு வாங்கியாச்சு. வாங்கிட்டு இப்போ இதை கொண்டு கொடுப்போம். கொடுத்துட்டு அடுத்தால வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அப்துலுக்கு சாப்பாடு வாங்க போயிருந்தோம் இல்லையா, போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ நம்மளுக்கு சாப்பாடு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கஞ்சி, பழைய கஞ்சி, அந்த மோர் ஊற்றி நம்ம என்ன மிக்சியில் அடித்து தந்துருக்காப்புல. அது போக அதுக்கு தொட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா ரைஸ் வடகம், மோர் வத்தல். இதுதான் நமக்கு காலைல டிஃபன். சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வெளியே வந்திருக்கோம். அதாவது எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு, நம்ம வீட்டுக்கு வந்து கறி வாங்குறதுக்காக வந்திருக்கோம். நம்ம எப்போவுமே பார்த்தீங்கன்னா இதுக்கு போவோம் இல்லையா, முறிஞ்சிக்கு போனோம் இல்லையா. முறிஞ்சியில் வந்து இப்போ அந்த ஆடு வெட்டுற இடத்த வந்து மாற்றுறாங்க போல இருக்குது. அதாவது ஒரு வேளை கான்ட்ராக்ட், அந்த கான்ட்ராக்ட் வந்து முடிஞ்சு இப்போ வேறு ஆள் கைக்கு போகுதா என்னன்னு தெரியல அது. அதனால் இப்போ அந்த இது ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அந்த முறிஞ்சில் இருந்தது நம்ம வீட்டு, அது வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கும். ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டருக்கு உள்ளே இருக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து ரொம்ப பக்கம் வாங்கினா அங்கே போய் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே இல்லாதனால இப்போ இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ எந்த ஏரியாவுக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா ரியாத். இந்த ஏரியா ரியாத்துலேயே ரியாத்துங்கன்னு ஒரு ஏரியா இருக்குது. அந்த ஏரியாவுக்கு வந்து நம்ம இப்போ வந்திருக்கோம். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருந்து கொஞ்சம் தூரம். இது கிட்டத்தட்ட ஒரு நம்ம வீட்டிலேருந்து ஃபத்தாவுக்கு போவோம் பாருங்கள், அந்த பத்தா தூரம் இருக்குது. 24 கிலோமீட்டர்கிட்ட இருக்குது. ஓகே, இப்போ நம்ம இப்போ அங்கே தான் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா அந்த இங்கே வந்து பழமையான பில்டிங் ஃபுல்லாக நிறைய இருக்கும். இந்த ஏரியாவில் ஃபுல்லாக பழமையான பில்டிங் வந்து நிறைய இருக்கும் மொத்தவங்க. ஓகே, அவங்க இந்த சைடில் உள்ள கோட்டச்சவரை பார்த்தாலும் தெரியும், தெரியுதா உங்களுக்கு? அவ்வளோமே இதுதான் பழமையான அந்த கல்லை வச்சே கட்டியிருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம அதாவது முதல்ல அதாவது எப்படின்னா அந்த ஆடு வெட்டுற இடத்துக்குன்னு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து வாங்க வந்து இந்த ஏரியாவுக்கு தான் நாங்கள் வந்து வாங்க வந்தோம். முதல்ல இந்த ஏரியாவுக்கு வந்து முதல்ல வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் தேடி பார்த்தா நம்ம வீட்டு பக்கத்துலேயே அங்கே முறிஞ்சில் இருந்துச்சு. ஓகே, முறிஞ்சில் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முறிஞ்சில் போய் வாங்கிக்கிட்டு இருந்தோம். இவ்வளோ நாள் அப்படி தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு.
இப்போ அங்கே பூட்டினதுனால பார்த்தீங்கன்னா திருப்பியும் நம்ம இந்த ஏரியாவுக்கு வர்ற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ இந்த ஏரியாவுக்குன்னா என்ன சொன்னாலும் இல்லையா, 24 கிலோமீட்டர் இருக்குது. சரி, ஒரு வழி இல்லை. சரி, ஏன்னா இங்கே இந்த மாதிரி ஆடு வெட்டுற இடத்துல நம்ம கறி வாங்கினா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்த்துவாங்க. இங்கே லூலுலலாம் வச்சுருக்காங்க, லூலில் வச்சுருக்காங்க. அது போக நம்ம இந்த மீட் மார்க்கெட்டு சொல்லுவோம் இல்லையா, பத்தால போய் மீட் மார்க்கெட்டில் வாங்குவோம் பாருங்கள். அங்கேயுமே பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஒன்றும் ஒரு டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது. அதனால் அங்கே வந்து பார்த்திங்கன்னா குடல் வாங்குறதுக்கு, இந்த ஆட்டுக்கால் வாங்குறதுக்கு அது மட்டும் நம்ம அங்கே போய் வாங்கிக்கலாம். எங்கே நம்ம அந்த மீட் மார்க்கெட்டில் கறி வாங்குறதா இருந்தால், ஃப்ரெஷ் கறி வாங்குறதா இருந்தால் இங்கே வாங்கினா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். ஓகே, அதனால தான் வந்திருக்கோம். இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கோம். நம்ம அங்கே போயிட்டு நமக்கு அந்த கறி கிடைக்குதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து வந்துட்டோம். இந்த இருக்கு இல்லையா, அந்த ரைட் சைடில் இருக்குல்ல பார்த்தீங்களா, இந்த ரைட் சைடில் இருக்கு பாருங்கள், இதுதான் அந்த பில்டிங்கு. இப்போ இது உள்ளே தான் அந்த கறி வெட்டுற இடம். இது உள்ளே போயிட்டு நம்ம அந்த கறி கிடைக்குதா, ஏன்னா வந்து ரொம்ப சொன்னோம் இல்லையா, வருஷம் ஆகிட்டு நம்ம இந்த இடத்துக்கு இந்த ஏரியாவுக்கு வந்து நம்ம வருஷம் ஆகிட்டு இவன் போயிட்டு உள்ளே போயிட்டு கறி கிடைக்குதா என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து உள்ளே போய் கேட்டோம். உள்ளே போய் கேட்டதில் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் வந்து இப்போ வந்து ஃபுல்லாக பிஸியாக உள்ள டைம், ஏன்னா இப்போ காலைல பகல் நேரத்தில் வந்து இங்கே வாங்க முடியாதான், பகல் நேரத்தில் வாங்க முடியாது. நீங்கள் என்ன செய்யுங்க, சாயந்தரம் போல் ஒரு 5 மணிக்கு மேலே வாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கிளம்பியாச்சு. திருப்பி அங்கேருந்து நம்ம வந்தோம், சரி வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு இதில் தான் வந்தோம். இப்போ 24 கிலோமீட்ரு வந்து இப்போ வேஸ்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? அப்போனா இப்போ இனிமேல் நம்ம என்ன செய்யணும், நமக்கு எப்போ நேரம் கிடைக்குன்னு பார்த்து சாயந்தரம் போல் வந்து அவங்க சொல்ல மாதிரி 5 மணிக்கு மேலே வாங்க, 5 மணிக்கு மேலே வந்தீங்கன்னா நீங்கள் வந்து கறி வாங்கிக்கலாம், நீங்கள் எப்போ வந்தாலுமே 5 மணிக்கு மேலேயே வாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ எங்கே அங்கே எப்படின்னா நம்ம இந்த ஆடு வெட்ட கொடுப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாருமே அங்கே ஃபுல்லாக நிற்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா அது எல்லாருமே பிஸியாக இருக்காங்க. அந்த ஆடு வெட்ட வைக்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலை பார்த்துக்கிட்டு பிஸியாக இருக்காங்க. அதனால் இப்போதைக்கு எதுவுமே எடுக்க முடியாது, நீங்கள் 5 மணிக்கு மேலே வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம கிளம்பிட்டோம். இன்ஷால்லா போயிட்டு வேறு என்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நேராக அங்கே நம்ம கறி வாங்க போயிருந்தோம் இல்லையா, அங்கே கிடைக்கலன்னொன்னையும் சரி அப்போ லூலில் போயிட்டு கொஞ்சம் இந்த தேங்காய்லாம் வாங்க வேண்டியிருந்துச்சு வீட்டுக்கு, அதனால் லூலு போகணுன்ட்டாங்க. அதனால் இப்போ நம்ம லூலுக்கு வந்திருக்கோம். உள்ளே போய் இந்த தேங்காவும் வேறு எதுவும் ஜாமான் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்து வாங்கிட்டு வருவோம். மத்தியானம் சாப்பாடு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ரைஸு, ஒயிட் ரைஸு, அது போக பார்த்திங்கன்னா அதுக்கு நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சுருக்காப்புல, மோர் மிளகா இருக்குது. இன்றைக்கி நம்ம வீட்டில் சாம்பார், பருப்பு சாம்பார், பருப்பு சாம்பாரா காய்கறி சாம்பாராம்மா? காய்கறி சாம்பாரா. அது போக பார்த்திங்கன்னா காராப்பூச்சி அந்த மீன் வந்து பொரிச்சு வச்சுருக்காப்புல, ரைஸ் வடகம், தயிர். ஓகே, இதுதான் நம்ம வீட்டில் இன்றைக்கி மத்தியானம் சாப்பாடு. சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சாயந்தரம் பார்த்திங்கன்னா நமக்கு வீட்டில் டீ போட்டு கொண்டு வந்திருக்காப்புல, கருப்பட்டி டீ. அதுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பார்த்திங்கன்னா மிளகுச்சேவு, இந்த சைடில் பார்த்திங்கன்னா மிச்சர் இருக்குது. ஓகே, இதுதான் நமக்கு சாயந்தரம் டீ ஸ்நாக்ஸு. இதை நம்ம சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். நம்ம வீட்டில் நைட்டு சாப்பாடு பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூரி, கோதுமை பூரி செம்மையாக வந்திருக்கா.
அது போக பூரிக்கு வந்து சாம்பார், மத்தியானம் வச்ச சாம்பார், இப்போ வந்து அரைச்ச சட்னி. ஓகே, இதுதான் நமக்கு நைட்டு சாப்பாடு. சாப்பிட்டுட்டு வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நம்ம ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட் வந்திருக்கிறோம். அதாவது இவ்வளோ நேரம் வேலை இல்லாமல் தான் இருந்துச்சு. நம்ம இப்போ வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க நம்ம இந்தோனேசியம்மா வந்து கொஞ்சம் ஜாமான் வாங்கிட்டு வந்துருங்க, ஓனர் வீட்டுக்கு ஜாமான் வாங்க சொல்லி நம்ம அனுப்பியிருக்காங்க. நம்ம உள்ளே போயிட்டு அந்த அவங்க சொன்ன ஜாமானை வாங்கிட்டு வருவோம். நம்ம வந்து ஃபார்ம் சூப்பர் மார்க்கெட்டில் நிற்கிறோம். பாருங்கள், அந்த ஆலிவ் பாருங்கள், எல்லாமே இந்த ஆலிவ் தான். இந்த ஆலிவ் காயின்னு சொல்லுவோம்ல, அந்த ஃபுல்லாகவே ஒவ்வொன்றும் ஒவ்வொரு என்ன சொல்கிறது, ஒவ்வொரு வெரைட்டி ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கும். அது மாதிரி கலரும் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இந்த இதெல்லாம் ஸ்பைசி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள், செமையாக இருக்குல்ல. ஸ்பைசி, புளிப்பு, உப்பு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேஸ்ட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாருங்கள், இந்த தண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது பார்த்துவாங்க இந்த தண்ணி உடம்புக்கு. அதாவது இதில் என்னெல்லாம் போட்டுருக்காங்க பாருங்கள், ஸ்ட்ராபெரி, புதினா, அப்புறம் வெள்ளரியா, அது என்ன தெரியுமா, வெள்ளரி இல்லை லெமன், எல்லாமே இதை போட்டு ஊற வச்சுருக்காங்க. அந்த தண்ணி வந்து குடித்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் வர்றவங்க போகிறவங்க எல்லாருமே இந்த அதாவது ஃபார்முக்கு வராங்க இல்லையா, அவங்களாம் இதை குடிக்கிறக்காண்டி இந்த கப்பும் வச்சுருக்காங்க பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு 2-3 கப்பு எடுத்து குடிச்சாச்சு. ஓகேயா, அதாவது நல்லதான், அது ரொம்ப நல்லது நீங்கிறாங்க. எதுக்கு நல்லது அப்படின்னு சொல்லி நீங்கள் எனக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்தோனேசியா அம்மா சொன்ன ஜாமான்லாம் நம்ம வாங்கியாச்சு. இந்த பார்த்தீங்களா, வாங்கி எல்லாம் வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அப்படி நேராக வீட்டுக்கு போவோம். வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் வேறு என்ன வேலைகள் வருதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மஜ்ரா போயிருந்தோம் இல்லையா, மஜ்ரா போயிட்டு ஜாமான்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மணியை பார்த்தீங்கன்னா மணி 10:30 ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வேலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு தெரில. அது போக சவுதியில் வந்து ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது என்ன நியூஸ் அப்படின்னு சொல்லி பார்ப்போமா. அதாவது ஹுரூப் உள்ள ஹவுஸ் டிரைவர்களுக்கு நற்செய்தி. ஹுரூப் புகார் பதிவு செய்யப்பட்ட ஹவுஸ் டிரைவர்கள் உட்பட வீட்டு தொழிலாளர்கள், டொமஸ்டிக் ஒர்க்கர்ஸ் தங்கள் சட்ட நிலையை சரி செய்ய இன்னும் ஒரு வாய்ப்பு கிடைத்துள்ளது. சவுதி மனிதவள மற்றும் சமூக மேம்பாட்டு அமைச்சகம் இதற்கான அவகாச காலத்தை மேலும் 6 மாதங்களுக்கு நீடித்துள்ளது. இதனால் ஹுரூப் நிலையில் உள்ளவர்கள் புதிய ஸ்பான்சர் கபில் கீழ் தங்கள் எக்கமாவை சட்டப்படி மாற்றிக்கொள்ளலாம் அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்திருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு நியூஸ் வந்திருக்கு. அதாவது மழை வெள்ள அபாய எச்சரிக்கை அப்படின்னு சொல்லி போட்டு சவுதி அரேபியாவின் தேசிய வானிலை மையம் NCM வெள்ளிக்கிழமை முதல் செவ்வாய்க்கிழமை வரை கடும் மழை மற்றும் மின்னலுடன் கூடிய புயல் தாழ்வான பகுதிகளில் திடீர் வெள்ளம் ஏற்படும் அபாயத்தை முன்னிட்டு எச்சரிக்கை விடுத்துள்ளது. ஓகேவா, அதாவது எந்தெந்த இடங்கள்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதாவது Mecca, Medina, Jeddah, Riyadh, Hail, Al Qassim, Tabuk, Al Jouf, Arar, Durma, Al Alujal, Dammam, Al Khobar, அல் பாஹா, அசீர், ஜாசான் இந்த மாதிரி இடங்கள்ல வந்து மழை வெள்ள வந்து எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் அதாவது இந்த ரெண்டு நியூஸ் நான் சொல்லணும்னு நினச்சிருந்தேன். அது போக இதோட டிஸ்பிளே நான் இதை வந்து நான் டிஸ்பிளேலையும் நான் உங்களுக்கு நான் போடுறேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இதுக்கப்புறம் மணி 10:30 ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன வேலைகளோடன்னு தெரில. அநேகமாக முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுக்கு எல்லா ஜாமான் நம்ம வாங்கி கொடுத்துட்டோம். அதாவது அவங்க பொண்ணு வந்திருக்காங்க, யார் ஓனரோட பெரிய பொண்ணு வந்திருக்காங்க. அதனால அவங்க ஜாமான்லாம் வாங்கி கேட்டாங்க, வாங்கி கொடுத்தாச்சு. நமக்கு வேலைகள் முடிஞ்சுன்னு நினைக்கிறேன். நம்ம நாளைக்கு என்ன வேலைகள் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அது போக நம்ம எப்போவுமே கேட்குறதான், நம்ம சேனலை வந்து எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கள் ஏதாவது குற்றங்கள் குறைகள் ஏதாவது இருந்துச்சுன்னா நமக்கு வந்து கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க, நம்ம அதை சரி பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அது போக பார்த்தீங்கன்னா எல்லாருமே சேஃபாக இருங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் நம்ம நாளை சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.